والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فقد قال حق سبحانه وتعالى في القرآن العظيم والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله، تلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. صدق الله العليم. பிரியமான சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய கலாமை ஓதும் பொழுது, ஓத கேட்கும் பொழுது உங்களுடைய உணர்வுகள் எப்படி இருக்கும் என்று நீங்களே பரிசோதித்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய கலாம் அதனுடைய ஒரு சில சம்பவங்களை சொல்லி உங்களுக்கு புரிய வைக்கலாம் என்று எண்ணுகிறேன். நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வோடு பேசுவதற்கு கோஹே தூர், தூர் சீனாய் மலைக்கு செல்வார்கள். வரலாறுல கேள்விப்பட்டிருப்பீங்க. எங்க போவாங்க? எங்க போவாங்க? தூர் சீனா மலைக்கு போவாங்க இல்லையா? அல்லாஹ்வை பார்த்து பேசிட்டு வருவாங்க. பார்க்கறதுல அல்லாஹ்ட்ட பேசிட்டு வருவாங்க. அப்படி பேசிட்டு வரும்போது மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ்ட்ட பேசுறாங்க, அவருடைய சப்தம் வருது, இவர்களும் அவங்ககிட்ட பேசுறாங்க, அல்லாஹ்வும் அவர்களோடு பேசுகிறார். இது எப்படி உணரலாம்னு சொன்னா, மூச்சையை நீங்க பார்க்க முடியுமா? மூச்சையை பார்க்க முடியுமா? சரி, மூச்சு நிக்கிறதையும் பார்க்க முடியுமா? ரெண்டும் பார்க்க முடியாது. மூச்சு வாங்குறதையும் பார்க்க முடியாது, மூச்சு நிற்பதையும் பார்க்க முடியாது. இது போல நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடம் பேசுகிறார்கள், அல்லாஹ்வும் பேசுகிறான். ஆனா அல்லாஹ்வை பார்க்க முடியல. மூச்சு எப்படி நம்ம பார்க்க முடியாதோ அது மாதிரி அல்லாஹ்வை பார்க்க முடியல. இப்போ மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு பேசி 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 ஒரு கட்டத்தில் எப்படி ஆயிடுதுன்னு சொன்னா, அல்லாஹ்வே சூரா அராஃபுடைய 142வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான்,
فلما جاء موسى لميقاتنا وكلمه ربه قال ربي أرني أنظر إليك.
அல்லாஹ் விட மூசா நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க பேசி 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 ஒரு கட்டத்தில் ஆசை வந்துருச்சு. இப்படி குரலை மட்டுமே கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய இறைவனாகிய அல்லாஹ்வை பார்த்தால் எப்படி இருக்கும்? பேச்சு மட்டுமே இருக்குதே, அல்லாஹ்வை பார்த்துடலாமேங்கிற எண்ணம் வருது. அதான் அல்லாஹ் சொல்றான், ஃபலம்மா ஜாஅ மூசா லிமீகாத்தினா வகல்லமஹு ரப்புஹு.
எப்பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து அல்லாஹ்விடம் பேசிக் கொண்டிருந்தார்களோ, கால கூறினார்கள், ரப்பி இறைவா, அரினி அன்துர் இலை, எனக்கு ஒரு அவகாசம் தாவே, நான் உன்னை பார்த்துக்கிறேனே. அவனுக்கு எனக்கு ஒரு அவகாசம் தாவே, நான் உன்னை பார்த்துக்கிறேன்னு. யார் கேட்கிறா? யார் தான் கேட்கிறா? மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கேட்கிறான். அல்லாஹ் அதுக்கு பதில் சொல்றான், கால லன் தரானி, என்ன நீங்க பார்க்க முடியாது, என்ன நீங்க என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது. என் சப்தத்தை கேட்கலாம், என்னோடு பேசலாம். மூசா கலீமுல்லா என்ற டைட்டில், அல்லாஹ்வோடு பேசக்கூடியவர் மூசாங்கிற டைட்டில் வாங்கிக்கலாம். ஆனா நீங்க என்ன செய்ய முடியாது? உங்களுடைய இந்த உடம்பு என்னது? இந்த உடம்பு இது அழிந்து போகக்கூடிய உடம்பு, இந்த உடம்பு அழிந்து போகக்கூடியது. இந்த உடலால் நீங்க என்ன செய்ய முடியாது? இந்த பார்வை அல்லாஹ் பார்க்க முடிய முடியாதா? சொல்லுங்க, அல்லாஹ் பார்க்க முடிய முடியாதா? முடியாது. ஏன் முடியாது? அல்லாஹ் பார்க்கலாம், அல்லாஹ்வை பார்க்கலாம். எப்போ பார்க்கலாம்? சொர்க்கவாதிகள் சொர்க்கத்திற்கு சென்றதற்கு பிறகு அல்லாஹ் கேட்பான், எல்லா இன்பத்தை ரசிச்சிங்களா, சுவிச்சிங்களா, நல்லா இருக்கிறீங்களா, நல்லா பேசுவான். இப்போ சொர்க்கவாதிகள் இதை விட என்ன சுகம் இருக்க போடுது ரப்பேன்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு காலகட்டம் கடந்து அல்லாஹ் என்ன செய்வான்னு சொன்னா, இதை கேட்டுட்டு தானே அடியார்களுக்கு முன்னால் வந்து நிற்பான். அடியார்கள் அல்லாஹ்வை பார்ப்பார்கள், அடியார்கள் அல்லாஹ்வை பார்ப்பார். அப்போ எந்த கண்ணில் பார்ப்பீங்க? இந்த கண்ணில் பார்ப்பீங்களா, வேற கண்ணில் பார்ப்பீங்களா? இந்த இப்ப இருக்கிற இந்த கண்ணுக்கு சக்தி கிடையாது. அன்றைக்கு அல்லாஹ் சொர்க்கவாதிகளாக வைக்கக்கூடிய அந்த நேரத்தில் கிடைக்கப்படக்கூடிய அந்த கண்ணால் என்ன செய்யலாம்? அல்லாஹ்வை பார்க்கலாம். அப்போ அல்லாஹ் என்ன சொல்றான்? இந்த உலகத்திலே உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கண்ணால் என்ன செய்ய முடியாது? பார்க்க முடியாது. வலாக்கின் இன்துர் இலா ஜபல், ஆனா பார்க்கிறதா இருந்தா இந்த மலையை பாருங்க. ஃபஇன் இஸ்தகர்ர மகானஹு ஃபஸௌஃப தரா, நீங்க இந்த மலையை பார்த்துட்டாலே என்னை பார்த்ததற்கு சமமானவர்கள். இந்த மலையில என்ன நிகழ்ச்சி நடக்க போதோ அதை நீங்க பார்த்துட்டீங்க. இந்த மலையை பாருங்க மூசா, எப்படி இது என்ன நீங்க பார்த்ததுக்கு சமமாகும். ஃபலம்மா தஜல்லா ரப்புஹு லில் ஜபலி ஜஅலஹு தக்கன் வ கர்ர மூசா சஈகா. மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் சொன்ன அந்த வார்த்தையை கேட்டதுமே அந்த மலையை மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் பார்க்குறாங்க. அந்த மலையை என்ன செய்யறாங்க? மூசா ஆர்வத்தோடு பார்க்குறாங்க. ஆஹா, நான் என் ரப்பை என் கண்ணால் பார்க்காவிட்டாலும் என் ரப்ப கூறக்கூடிய இந்த மலையை நான் பார்க்கிறேன், என் ரப்பையே நான் பார்த்ததற்கு சமமாவேன். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த மலையை பார்க்குறாங்க. என்ன ஆச்சு? அல்லாஹ்வே சொல்றான், ஃபலம்மா தஜல்லா, அல்லாஹ்வுடைய ஜலாலியத், அல்லாஹ்வுடைய ஜலாலியத் எப்பொழுது அந்த மலையின் மீது விழுந்ததோ, என்ன ஆச்சு? ஜஅலஹு தக்க வஹர்ர மூசா சைகா. அந்த மலை வெடித்து சிதறியது. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மயக்கமுற்று கீழே விழுந்தார்கள். மயக்கமுற்று கீழே விழுந்தார்கள். அப்போ இந்த கண்ணால் என்ன செய்ய முடியாது? பார்க்க முடியாது. இப்போ இந்த சம்பவத்தை புரிஞ்சுக்கிட்டீங்களா? அல்லாஹ்வை என்ன செய்ய முடியாது கண்ணால். அல்லாஹ்வுடைய தஜல்லி, அல்லாஹ்வுடைய அந்த தமிழ்ல எனக்கு சரியான அர்த்தம் தெரியல, என்ன சொல்றதுன்னு. தமிழ்ல என்ன வரும்? ஜலாலியத், அல்லாஹ்வுடைய சக்தி, வல்லமை. அதை என்ன செய்ய முடியாது? அந்த வல்லமை இறங்கிய மலை என்ன ஆயிடுச்சு? தூள் தூள் ஆயிடுச்சு. இப்போ இந்த நிகழ்வு இப்படியே மனசுல வச்சுக்கோங்க. இப்போ அடுத்த குர்ஆனை நான் விளக்க பார்க்கிறேன். குர்ஆனுடைய ஒரு வசனத்தை உங்களுக்கு விளக்க பார்க்கிறேன். அல்லாஹ்வினுடைய ஒரு ஜலாலியத், அல்லாஹ்வுடைய ஒரு கண்ணியம், அல்லாஹ்வினுடைய ஒரு தன் புறத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆற்றல் என்ன செய்யல? மலை தாங்க முடியல. இப்போ இந்த வசனத்துக்கு வரேன். சூரா ஹஜ்ர். அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் கூறுகிறார், லவ் அன்சல்னா ஹாதல் குர்ஆன், லவ் அன்சல்னா هذا لا يستوي، சாரி, لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله تلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. அல்லாஹ் இப்ப குர்ஆனை சொல்றான். அல்லாஹ் இவ்வளவு நேரம் அல்லாஹ்வை பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்களா? குர்ஆன் என்பது என்னது? குர்ஆன் என்பது என்னதா? குர்ஆன்னா என்னங்க? புக்கா? குர்ஆன் நம்ம என்ன நினைச்சிருக்கோம்? ஒரு புக், ஒரு வேதம். அது எப்ப எடுப்போம்? வீட்டில் கொஞ்சம் கொச்சையா சொன்னா இலவு விழுந்தா, கொஞ்சம் டீசெண்டா சொன்னா மவுத்து விழுந்தா, அப்படிதானே இருக்கு. யார் எடுத்துட்டு போனதுல இங்க ஒண்ணு கிடக்குது. குர்ஆன் 30 ஜூஸ் பார்ட் பார்ட்டா இங்கே கிடக்குது. என்ன இங்கே கிடக்குதுன்னு பார்த்தேன். இங்கே யாரும் எடுத்துட்டு போறதுக்கு ஆள் இல்லையே. அப்போதான் என்ன செய்யணும்? குர்ஆன் எடுக்கிறோம். இல்லை, குர்ஆன் என்பது அல்லாஹ்வுடைய பேச்சு. குர்ஆன் என்பது அது வாய்ஸ், வாய்ஸ் ஆஃப் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய சப்தம், பேச்சு குர்ஆன். அந்த குர்ஆனுக்கான பவர் அல்லாஹ் சொல்றான் பாருங்க. அல்லாஹ் குர்ஆனை எல்லா ஜீவராசிகளும் கொடுத்தான். பெரும் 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 சக்திகள் கொண்ட ஜின்களுக்கெல்லாம் கொடுத்தான் அல்லாஹ். மலக்குமார்களுக்கு அல்லாஹ் கொடுத்தான். அவங்களால அந்த தாங்க முடியாதுட்டாங்க. ஆனா களிமண்ணால் படைக்கப்பட்ட மனிதன் என்ன செஞ்சிட்டான்? என்ன செஞ்சிட்டான்? குர்ஆனை வாங்கிட்டான். இந்த குர்ஆனை பற்றி அல்லாஹ் இப்படி சொல்றா பாருங்க,
لو أنزلنا هذا القرآن على جبل
இந்த வேதத்தை குர்ஆனை மலையின் மீது இறக்கினால், லவ் அன்சல்னா ஹாதல் குர்ஆன அலா ஜபல் லரஅய்தஹு காஷிஅன் முத்தஸத்திஅன் மின் ஹஷ்யத்தில்லாஹ். அல்லாஹுவினுடைய பயத்தால் அந்த மலை நெடுங்கிவிடும். குர்ஆனை எதன் மேல இறக்குனா? எதன் மேல இறக்குனா சார்? சொல்லுங்களேன் பதில். குர்ஆன் எது மேல இறக்குனா? மலை மேல. இந்த கொடைக்கானல் மலை மேல அல்லாஹ் இறக்குனா என்ன? இந்த மலை வெடித்து சிதறும், தூள் தூள் ஆயிடும், பயத்தால் நெடுங்கிவிடும். யார் சொல்றா அது? அல்லாஹ் சொல்றான். அப்ப குர்ஆனுடைய பவர் என்னங்கிறது நமக்கு தெரியல. குர்ஆன் காசுக்கானதாயிடுச்சு. குர்ஆனு காசுக்கானது, குர்ஆன் கடமைக்கானதாயிடுச்சு, குர்ஆன் சாஸ்திரத்துக்கு ஆயிடுச்சு, குர்ஆன் சம்பிரதாயத்துக்கு ஆயிடுச்சு. குர்ஆன் என்ன செய்யணும்? மாப்பிள்ளைக்கு கிஃப்டா கொடுக்கணும், மச்சினமார்கள் எனக்கு எங்கே வச்சு கொண்டு வரணும்? தலையில வச்சு கொண்டு வந்து கொடுக்கணும். இப்படி எல்லாம் சாஸ்திரங்களாக்கப்பட்டுச்சு குர்ஆன். இல்லை சகோதரர்களே, குர்ஆன் என்பது எவ்வளவு கண்ணியத்திற்குரியதுன்னு சொன்னா, சத்தியமா சொல்றேன், உணர்ந்து ஓதுனா ஓதவே முடியாது. உணர்ந்து ஓதுனா ஒவ்வொரு வார்த்தையும் எடுத்து வைக்க முடியாது. ஒவ்வொரு வார்த்தையும் தள்ளும், மயக்கம் வரும், பதற்றம் வரும். குர்ஆனை குர்ஆனாக ஓதினால், குர்ஆனை குர்ஆனாக கேட்டால் அவ்வளோ பவர் என்ன இருக்கு குர்ஆனுக்கு இருக்கு. அல்லாஹ் எப்படியாப்பட்ட ஒரு வசனத்தை சொன்னா குர்ஆனை பற்றி சொல்லும்போது, ஃபஹுவ ஷிஃபா. குர்ஆன் என்பது என்னது? அது நிவாரணின்னு சொல்றான். அதனால குர்ஆனை பத்தி இன்னும் நிறைய சொல்லணும்னு ஆசை இருக்கு. ஆனாலும் நேரத்தை கருத்தில் கொண்டு நான் இன்றைய வசனத்தின் மூலமாக உங்களுக்கு புரிய வைக்கிற ஒன்னே ஒரு விஷயம்னா, அல்லாஹ்வுடைய ஜலாலியத் இறங்கினால் மலை சுக்குநூறாகும், குர்ஆன் இறங்கினால் என்னாகும்? மலை. இப்ப குர்ஆனும் எந்த சிஃபத், எந்த தன்மை அல்லாஹ்விடத்தில் இருக்கிறதோ அந்த சிஃபத் எதுல இருக்கு? எந்த தன்மை அல்லாஹ்விட்ட இருக்குதோ அந்த தன்மை எங்க இருக்கு? குர்ஆனில் இருக்கு. அதனால தான் அந்த குர்ஆனுடைய பவரை உணர்ந்தவர்கள் சஹாபாக்கள். அந்த குர்ஆனை அந்த பவரை உணர்ந்தவர்கள் யாரு சார்? பல இறை கொள்கையில் இருந்த மக்கள், எல்லா விதமான அனாச்சாரங்களில் இருந்த மக்கள், வெட்டு குத்து மட்டுமே பரம்பரையாக வைத்திருந்த மக்கள், சண்டை மட்டுமே தன்னுடைய கொள்கையாக வைத்திருந்த மக்கள், யுத்தமே தன் வாழ்க்கை நினைச்ச மக்களுடைய மனதிலே குர்ஆனை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விதைத்ததனுடைய விளைவு ஒரு 20 ஆண்டுகள் என்ன ஆச்சு? உலகம் முழுவதும் முஸ்லிம்கள் உருவானானா இல்லையா? இந்த குர்ஆனுடைய பவர் அதை உணர்ந்தவர்கள் சஹாபாக்கள். அந்த உணர்வை பெறக்கூடிய மக்களாக அல்லாஹ் என்னையும் உங்களும் ஆக்கட்டுமாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.